என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நிலைமை வந்தாலும் எங்கட உள்ளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அல்லாவின் பால், அல்லாவை சார்ந்தே இருங்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு நாங்கள் ஊட்டணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹஸ்புன் அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்கிற வார்த்தையை இரண்டு பேர் இரண்டு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தினார்கள். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரும் அவருக்கு எதிராக கிளர்ந்த நேரத்தில் பயன்படுத்தியது. இன்னும் ஒன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்புக்கு முன்னாடி நிறுத்தப்படுகிறார், கரங்கள் கட்டப்படுகின்றன, அவருக்கு உதவியாக மனித குலத்தில் யாரும் அந்த இடத்தில் இல்லை, தன்னந்தனியாக விடப்படுகிறார். அந்த நேரத்தில் அவர் சொன்னார், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். சகோதரர்களே, அல்லாஹ்வை சார்ந்திருக்கிற நேரத்தில் எங்களுடைய உள்ளம் எப்பொழுதும் நிம்மதியை, சாந்தியை, அமைதியை, மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. எங்களுடைய நினைவை விட்டும் யார் ஓரமாகி விடுகிறார்களோ, விலகிச் செல்கிறார்களோ, அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வுண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.